ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். கனவு வந்துச்சு, வியாதி போச்சு. ஆமாங்க, உண்மையில நடந்த ஒரு கதை. அது மட்டும் இல்லைங்க, ஒருத்தருக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரத்தம் வந்து எடுத்துட்டு இருந்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும் தான் போனாரு. போனதுல இருந்து அவருக்கு ரத்த வாந்தியே வரலைங்க. அவர் எந்த இடத்துக்கு போனாரு? அது மட்டும் இல்லை, இன்னொருத்தருக்கு ரெண்டே கனவு வந்துச்சு. அவருக்கு இருந்த வியாதியும் நெஞ்சு வலியும் நல்ல குணமாயிருச்சுங்க. அவரு எங்க போனாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இடம் தாங்க. எப்பவும் நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஷீரடி சாய்பாபா தாங்க பார்த்தாங்க. அவரை வணங்கினாங்க, அவர் குணமாச்சுங்க. எப்படி நம்ம ஷீரடி சாய்பாபா வந்து அவரை குணப்படுத்தினார் பார்த்தீங்கன்னா, அவர் பேர் பார்த்தீங்கன்னா பீமாஜி பட்டேல். அந்த பீமாஜி பட்டேல் பார்த்தீங்கன்னா அவருக்கு தீராத வியாதியும் அடிக்கடி இப்போ நெஞ்சுவலி வந்துட்டு இருந்துச்சுங்க. அவரும் பார்த்தீங்கன்னா நிறைய சிகிச்சைகள், நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு டாக்டராக பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து எதுவுமே அவர் குணப்படுத்த முடியலைங்க. கடைசியாக பீமாஜி என்ன பண்ணாருன்னா, கடவுளை நீதானே காப்பான்னு சொல்லி ஒவ்வொரு கடவுள் கோயிலுக்காக போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்போதான் அவர் திடீர்னு வந்து பீமாஜிக்கு ஒரு ஞாபகம் வருது. ஸோ ஷீரடியில் பாபாவோட பக்தர் ஒருத்தர் இருக்காரு, அவர் பேர் பார்த்தீங்கன்னா நானா சாஹிப். அவர்கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு கடிதம் எழுதுவோம், இது மாதிரி நமக்கு வந்து வியாதி இருக்கு, இந்த அடிக்கடி நெஞ்சு வலி வருதுன்னு அவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்போம். அவர் ஒரு கடிதம் எழுதுறாருங்க. அந்த கடிதம் பார்த்தீங்கன்னா நானா சாஹிப்கிட்ட கிடைக்குது. அதை கிடைச்ச அந்த நானா சிங் அவங்க எழுதின ஒரு பீமாஜி பட்ட எழுதின லெட்டரை படிச்சு பார்க்குறாரு. படிச்சு பார்த்த உடனே அவர் ஒரே ஒரு தீர்வு மட்டும் பதில் கடிதம் எழுதுறாரு. பதில் கடிதம் பீமாஜிக்கு கிடைக்குதுங்க. உடனே பீமாஜி வந்து சாய்பாபா பார்க்கறதுக்காக ஷீரடிக்கு போறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா நானா சாஹிப்பும் அவருடைய கூட இன்னொருத்தர் இருக்காருங்க. அவர் பேர் பார்த்தீங்கன்னா சாமான்னு ஒருத்தர். நானா சாஹிப்பும் சாமாவும் ரெண்டு பேர் இருக்காங்க. அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாபா நிற்கிறாரு. பாபாவுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா பீமாஜி நிற்கிறா. அப்படி பாபா பார்த்த உடனே சொல்றாரு, பீமாஜி நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய கர்ம வினைகளை தான் இது மாதிரி உங்களுக்கு வியாதியும் அடிக்கடி நெஞ்சிலையும் வருதுங்க அப்படின்னு பாபா சொல்றா. அப்படி அதுக்கு பீமாஜி சொல்றாரு, பாபா நான் ஒரு அனாதை, எனக்கு வந்து மனைவியோ குழந்தைகளோ யாருமே இல்லை. நான் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இந்த தீராத நோயினால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் பாபா, நீங்க தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லும்போது பாபா சொல்றாரு, பொறுமையா இருங்க, வேதனைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் உங்களுடைய தொந்தரவு உங்களுடைய கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு, நீங்க கவலைப்படாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்கு போங்க. போய் உங்க வீடு வந்து பரம்பரை வீடு பார்த்தீங்கன்னா சுகாதாரம் இல்லாம இருக்கும், சௌரியம் இல்லாம இருக்கும், இருந்தாலும் உங்க வீட்டுல தங்கிருங்கன்னு பாபா சொல்றாரு. உடனே பா பீமாஜி பாபாவோட சொற்களை கேட்டுட்டு அவரும் போய் அவங்க வீட்டுல போய் தங்குறாங்க. இப்படி தங்கி இருக்கும்போது பாத்தீங்கன்னா பீமாஜி நைட்டு தூங்கும்போது அவருக்கு ரெண்டு கனவு வருதுங்க. ஒரு கனவு பாத்தீங்கன்னா மராட்டிய செய்யுள் ஒரு வாத்தியார் இருக்காரு. இந்த செய்யுளை வந்து படிக்கக்கூடிய மாணவன் சரியா படிக்கலன்ட்டு அந்த ஆசிரியர் வந்து அந்த மாணவனை வந்து அடிக்கிறாங்க. அடிக்கும்போது ரொம்ப அதிகமா வலி வருது.
அந்த மாதிரி அந்த வலியில வந்து துடிக்கிறா. அப்படி இது ஒரு கனவா வருது. இன்னொரு கனவு என்ன வருதுன்னா, அது இன்னொரு கனவு வந்து பாத்தீங்கன்னா, பீமாஜி வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அவர் நெஞ்சில வந்து ஒரு பெரிய கல்லை வந்து மேலே இங்கேயும் போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. அப்படி உருட்டும் போது பாத்தீங்கன்னா அந்த வலி ரொம்ப அதிகமா இருக்கு. அது மாதிரி ஒரு கனவு வந்து தாங்குறாரு பீமாஜி. இந்த ரெண்டு கனவு வந்து போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு இருந்த தொந்தரவான வியாதிகளும் பார்த்தீங்கன்னா வியாதிகளும் அவருடைய நெஞ்சு வலியும் காணவே காணவே அப்படியே பறந்து போயிருச்சுங்க. இந்த ரெண்டு கனவுல அந்த பட்ட அந்த துன்பங்கள் பாத்தீங்கன்னா கனவுல கனவா போனது மட்டும் இல்லாம அவரோட உண்மையான வாழ்க்கையிலையும் அந்த நெஞ்சு வலியும் வியாதியும் அப்படியே பறந்து போயிருச்சுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பீமாஜி என்ன பண்ணுவாருன்னா, உடனே திரும்பவும் பாபாட்ட போய் கால் ஆசீர்வாதம் வாங்கி அவர்கிட்ட தரிசனம் செஞ்சுட்டு பாபாவும் அவங்களை வந்து பீமாஜி ஆசீர்வாதம் பண்ணி உங்க வாழ்க்கை இனிமேல் நல்லதாவே அமையும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றாருங்க. இது மட்டும் இல்லைங்க, அவர் பீமாஜி என்ன பண்றாருன்னா பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு மகாராஷ்டிரால வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா சத்திய ராமகிருஷ்ணருக்கு வந்து பூஜை நடத்துவாங்க. ஆனா பீம் இவர் பீமாஜி மட்டும் என்ன பண்ணாருன்னா சத்திய சாய்பாபா விரதம்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் பாத்தீங்கன்னா அந்த பூஜையை வந்து அவர் நடத்தி விழாவை சிறப்பிச்சுட்டு வந்தாருங்க பீமாஜி. இதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப ஆனந்தமும் சந்தோஷமாவும் இருக்கு. நம்ம ரொம்பவும் பாபாவை நம்பி போனாலே போதுங்க, நம்ம வாழ்க்கை கண்டிப்பா மாறுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் Sai baba motivationtamil நம்ம யூடியூப் சேனல்ல சாய்பாபா பத்தி அற்புதமான நிகழ்வுகளையும் தகவல்களையும் போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Om Sairam, Jai Sairam.